போடக்கூடிய பாடம் என்ன அப்படின்னா, அந்த ஒப்பந்தம் ரசூலா குறிப்பிடுறாங்களே அந்த ரோமர்களோட அந்த ஒப்பந்தம், அந்த ஒப்பந்தம் தான் அது. அந்த ஒப்பந்தம் போய் என்ன ஒப்பந்தம் அப்படின்னா, நீங்கள் வந்து கிலாஃபத் கலீஃபாவுக்கு எதிராக கிளர்ச்சி செய்யுங்க, உங்களுக்கு வந்து இந்த ஒட்டுமொத்த ஹிஜாஸோடைய ஒட்டுமொத்த கிலாஃபத்தை வந்து உங்கள் கையில் நாங்கள் கொடுக்குறோம், அதாவது இஸ்லாமிய கிலாஃபத்தையே தூக்கி உங்கள் கையில் கொடுக்குறோம் அப்படிங்கிற அந்த ஆஃபர் வந்து இவருக்கு கொடுத்துருக்காங்க. இவந்தால் வந்து இவர் என்ன பண்ணிக்கிறார், இவர் வந்து சரின்னு சொல்லிட்டு அதை ஒத்துக்கிட்டு அந்த ஆஃபருக்கு ஒத்துக்கிட்டார். கடைசியாக கிடைச்சது என்ன, வழக்கம் போல் பல்பு தான். கிடைக்காம அந்தால விரட்டி விட்டுட்டு அவரை துரத்தி விட்டுட்டாங்க. இந்த ஒப்பந்தம் வந்து தொடர்ந்து அப்படி போய்கிட்டே இருக்குது. இந்த ஒப்பந்தம் அப்படியே தொடர்ச்சி அவங்களுடைய வாழ்க்கையில் போயிட்டே இருக்குது. இந்த ஒப்பந்தத்தை இப்போ இது இதாயிருச்சா, இந்த ஹதீஸ் இங்கேயே அப்படியே கட் பண்ணு, இப்போ அங்கேருந்து அந்த ஹதீஸ்க்கு வருவோம். ஏன்னா ரசூலா சொல்லும்போது ஒன்றா கூட சொல்லிக்கிறது வாய்ப்பு இருக்குது. ஏன்னா காலையிலேருந்து ரசூலா உட்காந்து ஃபித்னாக்களை பட்டியல் போட்டே வந்தாங்கன்னா அது சஹாபாக்கள் அப்படியெல்லாம் அறிவிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அது மேட்ச் ஆகணும், புரியணும், ஸ்ட்ரைக் ஆகணும், கொஞ்சம் கொஞ்சம் பிட்டு தான் ஞாபகம் இருக்கும். இதில் ஒரு பிட்டு கொஞ்சம் கேட்ட இவர் கேட்டவர் இந்த பிட்டை சொல்லிட்டாரு, அவர் கேட்டவர் அந்த பிட்டை சொல்லிட்டாரு. 10 பேர் உட்காந்துட்டு இருந்தால் அப்படி தானே மெசேஜ் போகும். அப்போ இந்த ஒப்பந்தம் வரைக்கும் இதோட கட் பண்ணுங்க. இப்போ அந்த இடத்துக்கு வாங்க. அந்த அஹலாசுடைய ஃபித்னா, இந்த ஹர்பு முடிஞ்சிருச்சு. ஹர்பு முடிஞ்சதுக்கப்புறம் இந்த அஹலாசுடைய ஃபித்னா, அந்த சர்ராவுடைய ஃபித்னா, செழிப்புடைய ஃபித்னா. இதன் தொடக்கம் எனது அஹல பைத்தின் ஒரு மனிதரின் கால்களுக்கு கீழிருந்து உருவாகும். இதை ஆரம்பித்து வைக்கிறது என்னுடைய அஹல பைத். அப்போ இதோடைய தொடர்ச்சி ஸ்டில் கோயிங், இன்னும் போயிட்டுருக்கு. ஓகே, அதான் பிரச்சனை. தொடக்கம் தான் இவர் ஸ்டார்டிங் இவர் பண்ணுவார், கால்களுக்கு கீழேருந்து உருவாகும் அப்படின்னு உடனே ஜம்சம்லாம் வராது கால்களுக்கு கீழே இருந்து. உடனே அது ஃபித்னான்னு நம்மளால் நினச்சேன், அவங்க தான் ஸ்டார்ட் பண்ணுவாருன்னு நினச்சிக்கிறது. அதை சொல்லணும். அவன் என்னை சேர்ந்தவன் என்று நினைத்து கொள்வான். ஆனால் ரசூலா சொல்கிறாங்க, ஆனால் அவன் என்னை சேர்ந்தவன் அல்ல. உடனே இங்கே அஹ்ல பைத் அவர் கிடையாதுன்னு நினச்சிடாதீங்க. அஹ்ல பைத்து தான் ரசூலா சொல்கிறான், என் குடும்பத்தை சேர்ந்த ஒரு மனிதரின் கால்களுக்கு கீழிருந்து உருவாகும். ஆனால் அவன் வந்து அதில் ஹெட்வெயிட்டாக இருப்பான், என் ஃபேமிலியை சேர்ந்தவன்கிற அந்த ஒரு திமிரு அவனுக்கு இருக்கும் சொல்கிறாங்க. ஆனால் அவன் என்னை சேர்ந்தவன் அல்ல. அவர் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் விலகுனாங்கள, விலக சொன்னான்ல அல்ல, அந்த அடிப்படையில் ரசூலா சொல்கிறாங்க. சொல்லிட்டு சொல்கிறாங்க, இரையச்சம் கொண்டவர்களை என் நேசத்திற்குரியவர்கள், என்னை சேர்ந்தவர்கள் ஆவார். இவங்க வந்து எனக்கு வந்து ஃபேமிலி கிடையாது. இது உண்மை. ரசூலா ஃபேமிலி தானே அபு லஹபு, அவங்களுக்கெல்லாம் வெயிட்டு கிடையாது. அந்த அவங்களுக்கெல்லாம் யாருக்குமே வெயிட்டு கிடையாது. அக்கீல் ரலியவனு யார்? அக்கீல் ரலியவனுக்கு ஒன்றும் இஸ்லாத்தில் ஒன்றும் பெருசாக சிறப்புகள்லாம் ஃபசீலத் எதுவுமே கிடையாது. அலி ரலியவனுக்கு இருக்கிற ஃபசீலத்து அவங்களுக்கு கிடையாது. இப்போ இங்கே எல்லாம் ஃபேமிலி பார்த்தெல்லாம் இங்கே டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அதை தான் நாமளும் சொல்லிட்டு இருந்தோம். ஆக கொடுங்கோலர்கள்லாம் பின்னாடி வந்தாங்க. அப்பாசியாக்களுடைய அந்த ஆட்சியில் உஸ்மா எல்லாருமே ஏகப்பட்ட கேடுகெட்டவர்கள் அஹ்ல பைத்துலையும் இருந்திருக்காங்க. நாம் ஏதோ ஒரு குடும்பத்தை தூக்கி பிடிச்சிட்டு இருக்கிறதா நினச்சிக்கிறாங்க. அஹ்ல பைத்தில் மிக மோசமானவர்களும் இருக்கிறாங்க. இது ரசூல்லாவுடைய சர்டிஃபிகேட் பாருங்க. என் ஃபேமிலி சேர்ந்தவனே அவன் கிடையாது, அவன் நினச்சிக்குவானு நினச்சிக்கிட்டு சொல்கிறான்ல. ஃபஸ்ட்டு உத்தரவாதம் கொடுத்துட்டான், என் ஃபேமிலி தான் ஆரம்பிச்சு வைக்கிறது, என் ஃபேமிலியில் ஒருத்தன் தான் ஆரம்பிச்சு வைப்பான், ஆனால் அவன் என் ஃபேமிலியே கிடையாதுன்னு நான் சொல்கிறேன் அப்படிங்கிறேன். அவன் என் குடும்பத்தில் நான் விலக்கி வைக்கிறேங்கிறேன்.
அப்போ இதற்கு முன் அப்போ அந்த காலகட்டமும் புரிஞ்சுக்கணும். 1920க்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஹரமுடைய அந்த ஹஜ்ஜுடைய செலவு இருக்குல்ல, அது அந்த இவங்களுடைய இந்த காபாவுக்கு திரைசீலை எல்லாம் ஹைதராபாத்லேருந்து தான் போகுமா, நம்ம இந்தியாவிலேருந்து போகுமா? அவங்க அதுக்கெல்லாம் காசு கிடையாதான். காபாவுக்கு திரைசீலை போடுறதுக்கு கூட இங்கேருந்து தான் ஹைதராபாத் நிஜாம் தான் அனுப்பி வைப்பாராம். இங்கேருந்து அவங்க செலவுக்கு, அப்புறம் அந்த ஹஜ்ஜுடைய அந்த நிர்வாக செலவு, இது எல்லாத்துக்குமே இங்கேருந்து தான் ஃபண்டு போகுமா. அப்போ அந்த நிலைமை தான் அவங்களுக்கு இருந்திருக்கு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அதுக்கப்புறம் தான் அரபுகள் வந்து என்ன ஆனாங்க, செல்வ செழிப்பில் போனேன். இப்போ ரசூலா கூட என்ன சொன்னாங்க, நான் உங்களை பார்த்து பயப்படுறது வறுமையை பார்த்து கூட நான் உங்களுக்கு பயப்படல, செல்வ செழிப்பு பார்த்து தான் உங்களை வச்சு நான் பயப்படுறேன்னு ரசூலா சொன்னாங்க. அது எல்லாமே அப்படி இந்த இடத்துல மெர்ஜ் ஆகுது. இதன் பிறகு ரெண்டாவது ஃபித்னா, அந்த ஃபித்னாவுடைய அதாவது சர்ராவுடைய ஃபித்னாவிலேயே இன்னொரு பாட்டு, நெஞ்சின் மீது அமர்ந்து கொள்ளும் ஒரு மனிதர் மீது மக்கள் ஒன்றுபடுவார்கள் அப்படிங்கிற. நெஞ்சின் மீது யாரோ ஒருத்தன் கறி கடைக்காரன் ஆட்டு நெஞ்சு மேலே ஏறி உக்காந்து கருத்து இது இல்லை ரசூலா அடுத்த ஆட்சியில் சொல்கிறேன், ஒரு ஆட்சியாளருக்கான தகுதியோ உறுதியோ அவனுக்கு இருக்காது. இது பேசுகிறது எல்லாமே அரபு ஃபித்னா தான் இது. அப்போ அவனுக்கு கடுக்கா கொடுத்துட்டு இன்னொரு ஆள் அவன் தலையில் ஏறி உக்காந்துக்குவான். அது யாரு? அதான் நம்ம ஹாதிமே ஹரமேன் சவுதி வஹாபி கவர்மெண்ட்டு. இந்த ஹதீஸ் டீகோட் பண்ணுறது ரொம்ப டேஞ்சரு. அதெல்லாம் அவர் சொல்கிறாரு ரசூலா சுபானல்லா இவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க இந்த ஹதீஸு. ஒன்றுமே புரியாத ஹதீஸு, சம்பவம் புரிஞ்சவொன்னே இது கிளியராக புரியுது அப்படின்னு.
ஆலிம் அவர் கோர்வை பண்ணியிருக்காரு. ஆலிம் அந்த கோர்வை பண்ணியிருக்காரு.
அவர் பெரிய அப்பாட்டக்கருங்க அவர். அதான் சொல்கிறார், இதன் பிறகு நெஞ்சின் மீது அமர்ந்து கொள்ளும் ஒரு மனிதர் மீது மக்கள் ஒன்றுபடும். அவன் ஏறி உக்காந்துக்குவான், போய் தொலையுதுன்னு மக்கள் அவனை அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. அது அந்த கிலாஃபத்து ஹிஜாஸ் புக் இருக்குல்ல, அந்த புக்கில் டீட்டெயிலாக அந்த ஃபுல் ஹிஸ்ட்ரி அவர் எழுதியிருப்பார் இம்ரான் ஹுசேன். அவர் சொல்கிறார், ஒரு ஆட்சியாளருக்கான தகுதியோ ஒரு உறுதியோ ஒன்றும் அவனுக்கு இருக்காது. லட்சணம், அந்த கவர்மெண்ட்டுடைய லட்சணம் பற்றி ரசூல்லா சொல்கிறாங்க. சொல்லிட்டு இந்த வலுக்கட்டாயமாக நெஞ்சில் இதுக்கப்புறம் தான் அந்த செல்வ செழிப்பு வந்து பெருகுது. இப்போ இந்த ஹதீஸ் ஆச்சா, இதை அப்படியே கட் பண்ணுங்க. இப்போ அந்த ஹதீஸ் போவோம். அந்த ஹதீஸில் அங்கே கண்டினியூஷன் பாருங்க. பிறகு நீங்கள், அதாவது இங்கே என்ன இருக்குது, உங்களுக்கு பின்னால் இருக்கும் ஒரு எதிரியுடன் சேர்ந்து போரிடுவீர்கள். இந்த பின்னாலுங்கிறதுக்கு மல்டிபிள் மீனிங் இருக்குது. உனக்கு பின்னாடி நான் இருக்கேன் அப்படின்னா பின்புலமாக இருக்கக்கூடிய ஒரு கரிமா. அப்போ ஹிஜாஸுக்கு பின்புலமாக இருந்தது யார்? ஓட்டமன் எம்பையர். அப்போ உங்களுக்கு பின்னால் இருக்கிற ஒருத்தர் கூட நீங்கள் சண்டை போடுவீங்கன்னா, உனக்கு துணையாக இருக்கிற ஒரு ஆள் கூடவே நீ சண்டை போடுவீங்க. மேட்ச் ஆகுது இல்லையா? அந்த ஓட்டமன் எம்பையரோட இவங்க சண்டை போட்டதை தான் இந்த இடத்துல ரசூல்லா சொல்கிறாங்க, அந்த எதிரியோடு நீங்கள் சண்டை போடுவீங்கன்ட்டு. சண்டை போட்டுட்டு பின்னால் சண்டை போடுவீங்க, அதுக்கப்புறம் திரும்பி வருவீர்கள். பிறகு அதில் ஏராளமான கனிமத்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த கனிமத்து தான் அது. அதில் தான் வந்து ஒரு ஆளுக்கு 100 திர்ஹம் கொடுத்தாலும் பத்தலைமா. ஏன்னா மஹதி கூட இருக்கிறவன் அந்த வார்த்தையை பேச மாட்டான். 100 திர்ஹமுக்காக அவன் போகிறான் மஹதி கூட, தீனாருக்கும் திர்ஹமுக்கும் போகிறதில்ல. அப்போ மஹதியுடைய அந்த போர் கிடையாது இதுங்கிறதும் புரியுதா இல்லையா? இவன் தான் நீ பத்தலைங்கிறான், வர வேண்டிய மாதம் மாதம் அமௌண்ட் சேர்த்தி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, அதான் சொல்கிறாங்க.
அப்போ பிறகு திரும்பி வருவீர்கள், பிறகு ஒரு உயரமான பகுதியில் வந்து தங்குவீர்கள். அதாவது இது வந்து உயரமான பகுதி, அது நஜுது. அவங்க தானே அதை சொல்கிறாங்க. நஜுதுன்னா நஜுதுன்னு பார்க்கக்கூடாதுமா, உயரமான பகுதி தான் சொல்லுவாங்க. அதைத்தான் நாங்களும் சொல்கிறோம், உயரமான பகுதி தான் அது நஜுது. அப்போது அந்த நஜுதில் வந்து இவங்க தங்கிடுவாங்க. இதுலேயும் இன்னொரு கூடுதல் தகவல் இருக்குது. இப்ராஹிம் நபி காலத்திலிருந்து இன்னி வரைக்கும் நஜிதை தலைமையகமாக கொண்ட அரபு ஆட்சி இது வரைக்கும் வந்ததே கிடையாது. அதில் இங்கே மாற்றி பேசவே முடியாது. எந்த காலத்துலையாவது ஹெட் குவார்ட்டர்ஸாக நஜித் இருந்திருக்கா? நீங்கள் வச்சிங்க பாருங்க ஹெட் குவார்ட்டர்ஸ், அதில் தான் மாட்டிக்கிட்டீங்க. ஒழுங்காக கூஃபாவையோ இல்லை ஹிஜாஸையோ வச்சு ஆட்சி பண்ணியிருந்தீங்க, பேர் கூட நீங்கள் மாற்றிருக்க தேவையில்லை. ஹெட் குவார்ட்டர்ஸ் அங்கே வச்சிருந்துருக்கக்கூடாது. ஏதோ இப்லீஸ் ஆர்டர் போட்டிருக்கான், அங்கே தான் நம்ம சைத்தான் கொம்பு இருக்குது, ஏதோ ரசூலாங்கன்னு சொல்கிறாங்க, நஜிதிலிருந்து சைத்தானுடைய கொம்பு முளைக்கணும். அவன் சொல்லி கேட்டு மாட்டிக்கிட்டீங்க. அதுக்கு நீங்கள் தப்பிச்சிருக்கணும்னா அந்த ஊர் பேரை மாற்றிருக்கக்கூடாது. அந்த ஊர் பேர் அப்படியே வச்சு நீங்கள் இங்கேருந்து ஆட்சி பண்ணியிருந்தீங்கன்னா மாட்டிருக்க மாட்டீங்க, காதிமே ஹரமைனாவே இருந்திருப்பீங்க. இப்போ என்ன ஆகி போச்சு, காதிமே ஹாலோவீனாவும் இருக்கீங்க, இப்போ காதிமே ஹரமைனாவும் இருக்கீங்க. இப்போ ரெண்டையும் பேலன்ஸ் பண்ண வேண்டிய கடமை வந்து ஹாலோவீன் நீங்கள் தான் நிர்வாகம் பண்ணுறீங்க. அந்த ரூட்டு போட்டு கொடுக்கறது என்ன சாதாரண நினச்சிங்களா? ஆ ஆமாம், இல்லை ஹாலோவீன்னு சொல்லுங்கள். WWFலாம் விடுங்க, அது ஒரு பிரச்சனை இல்லை. சைத்தான் தானேங்க பெரிய ஆள், அப்போ ஹாலோவீன் தான் பெருசு. அப்போது அங்கே என்ன விஷயம்னா, அப்போ இதில் உயரமான பகுதியில் வந்து தங்குவீங்க அப்படின்னா உங்களுடைய தலைமையகம் இங்கே நீங்கள் மாற்றிக்குவீங்க அப்படின்றது. இதோட இந்த ஹதீஸ் மறுபடியும் அந்த ஹதீஸ் போகணும். இப்போ அந்த ஹதீஸில் சர்ரா செழிப்பான அந்த நிலை, இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அவனுக்கு வந்து ஒரு இது இருக்காது அப்படின்னு ரசூலா சொல்கிறாங்க. இது வந்து வலுக்கட்டாயமாக ஏறி அமர்ந்த இந்த ஆட்சியை வந்து ரசூலா வந்து குறிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ரசூலா சொல்கிறாங்க, பிறகு துஹைமா எனும் ஃபித்னா ஏற்படும். இந்த ஃபித்னா வந்து துஹைமா. துஹைமானா என்ன அப்படின்னா, இது வந்து இதில் வந்து மூன்று அர்த்தங்கள் இருக்குது துஹைமாக்கு. என்ன அப்படின்னா, குருட்டுத்தனம் ஒன்று, இழிவு, அசிங்கம், அதுவும் இல்லாமல் சிரமங்கள். இந்த மூன்று, அதாவது குருட்டுத்தனம், சிரமங்கள், இழிவுக்குள்ளாக்குதல், இழிவுபடுத்துதல், இந்த மூன்று மீனிங்கும் உள்ளடக்கியது தான் துஹைமா. அதுக்கப்புறம் நடக்கக்கூடிய இந்த ஃபித்னா வந்து துஹைமாங்கிறாங்க. செல்வ செழிப்பு இருக்குங்கிறாங்க ரசூல்லா. ஆனால் செல்வ செழிப்பில் இந்த மூணு விஷயங்கள் இருக்குங்கிறாங்க. செல்வம் உங்கள் கண்களை குருடாக்கும் ஒன்று, ஓகேயா. சிரமங்கள் ஏற்படுத்தும் அப்படின்னா சிரமம், அதாவது செல்வ செழிப்பு எப்படி சிரமம் ஏற்படுத்தும்னா, அதில் இதில் ரசூலா இன்னும் கூடுதல் விவரம் பாருங்க. இதில் உம்மத்தின் ஒவ்வொருவரையும் இது சென்றடையும். இது வந்து அரபுகளை மட்டும்தான். இது அந்த சர்ரா அதெல்லாம் வந்து ரசூலா சொன்ன அரபுகள். இது வந்து உம்மத்தில் ஒவ்வொருத்தரையும் சென்றடையும். ஃபசாது ஒளிந்தது என்று கூறுவார்கள், ஆனால் அது முன்பை விட அதிகமாக இருக்கும். இப்போ இது என்ன அவர் சொல்கிறார் அப்படின்னா, இந்த ஃபித்னாவை பொறுத்த வரைக்கும், துஹைமா பொறுத்த வரைக்கும் இது கெட்டு போவது அழிவுகள், இழிவுகள், இந்த மூன்றையும் குறிக்கும். செல்வ செழிப்பு வந்தால் எப்படி அழிவு இருக்கும் அப்படின்னா, தனிநபர்கள் செல்வ செழிப்பாக இருப்பாங்க, சமுதாயம் அழிவை நோக்கி போயிட்டுருக்கும். அரபுகள் கைகளை செல்வம் வந்துடும், ஆனால் உம்மத்து டவுன்ஃபாலை நோக்கி போயிட்டுருக்கும். அரபுகளுடைய ஜிடிபி வளர்ச்சி, அவங்களுடைய அந்த டெக்னாலஜி வளர்ச்சி, மக்கள் தொகை எல்லாம் கணக்கு போட்டு பார்த்தோம்னா கண்ணுக்கு பயங்கர ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா என்ன ஆயிரும், டவுன்ஃபால், உம்மத்து டவுன்ஃபாலை நோக்கி போயிட்டுருக்கும். ஒரு அமீராக இருக்கும்போது, வறுமையாக இருக்கும்போது இருந்த ஒஸ்மானிய கலீஃபத்து இருக்கும்போது அந்த உம்மத்துக்கு இருந்த கண்ணியம் இருக்குமா? இப்போ இன்றைக்கி இருக்கா? வறுமை தான். காபா திரைச்சியில் இங்கேருந்து தான் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் காபான ஒரு கண்ணியம் எப்படி இருந்துச்சு? இன்றைக்கி என்ன சூழ்நிலை? யாருமே நமக்கு வந்து சீன்றதுக்கு ஆள் இல்லை. அதனால் இன்னும் சொல்லப்போனால் அந்த குருட்டுத்தனமான அந்த இது போக்கு, அந்த குருட்டுத்தனத்தில் என்ன அப்படின்னா, அமீர்கள் 58 அமீர்கள், ஒரு அமீர் இருக்கும்போது இன்னொரு அமீர் ஏற்படுத்தினாலே இஸ்லாத்தில் மிகப்பெரிய குற்றம். 58 அமீர்களையும் கண்ணை மூடிட்டு இந்த உம்மத்தை என்ன பண்ணிருச்சு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு ஏற்றுக்கொண்டிருச்சுல்ல இந்த உம்மத்து. 58 அமீர்ல இன்றைக்கி அமீர்கள் என்ன அப்பன்கள் மாதிரி இது எத்தனை ஒன்று தான் இருக்கணும் இந்த உம்மத்துக்கு. இது வந்து அமீர்கள் பெருமையாக, இது 58 அமீர்கள் இது ரொம்ப.
மேடம் அவ்வளோதான் வருது ஏறக்குறைய 60 கிட்ட தான் இருக்கு.
ஆமாம், அதுதான் சொல்கிறேன். இல்லை அதுதான் ஒரு இப்போ இந்த அளவுக்கு இது இருந்துச்சு இல்லையா, இது எல்லாமே வந்து வந்து குருட்டுத்தனமான ஃபுத்னா. அதே மாதிரி இந்த சிலபஸுடைய குருட்டுத்தனம், இம்ரான் ஹுசேன் சொல்கிறார்ல, ஒற்றை கண் சிலபஸ்ஸு துஹைமாவுடைய ஃபித்னா. இந்த துஹைமாவில் எதுவுமே தெரியாது. இது உம்மத்தில் எல்லாரையுமே இது சூழ்ந்துக்கும். உம்மத்தில் எப்படி சூழ்ந்துக்கும்? அங்கேருந்து அவன் ஃபண்டு அனுப்பி அவங்களுக்கு ஆள் பிடிக்கிறதுக்கு அவன் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு உலகம் முழுதும் தௌஹீத் எழுச்சிங்கிற பேரில் இந்த துஹைமாவுடைய எழுச்சி வந்து அவன் எந்த அளவுக்கு பரப்புறாங்க. நம்மளே அதில் ஒருத்தனையும் அதை விட்டு வைக்காதுன்னு ஏதோ ஒரு எஃபெக்ட் விதத்தில் எஃபெக்ட் ஆயிருக்குமா இல்லையா? இந்த அரபுகளுடைய இந்த இதனால் உம்மத்து எஃபெக்ட் ஆயிருக்கா இல்லையா? ஒன்று, கிலாஃபத்துங்கிறது அந்த காலத்தில் எப்படி நம்ம விளங்கி வச்சுருந்தோம், உம்மத்துக்கு கடமை தான், ஒன்றுபட்ட ஒரு அமீர் தேவைன்னு 1924 அந்த மாநாடு வந்து நடத்துகிறாங்க. அந்த மதகுருமார்கள் எல்லாரும் போய் உக்காந்து இங்கே அல் அசர் யூனிவர்சிட்டியில் கோரிக்கை வச்சுருக்காங்க, எங்களுக்கு இன்னொரு அமீர் தேர்வு செய்யுங்கன்ட்டு. இன்றைக்கி அதே மதகுருமார்கள் எல்லாரும் போய் அதே அல் அசரில் உக்காந்தா ஒரு அமீர் கடமையே இல்லைன்னு பேசுவோம். துஹைமா அட்டாக் ஆயிருச்சா இல்லையா? ரசூல்லா என்ன சொல்லி பாருங்க பாருங்க, இந்த ஏகத்துவ எழுச்சியும் சேர்த்து ரசூல்லா சொல்லிட்டு போயிருக்காங்க. உங்கள் அமீரையும் சொல்லியிருக்காங்க. உங்கள் அமீருடைய எழுச்சி அது மூலமாக இந்த சத்திய மார்க்கம் உலகம் எங்கும் இன்று பரவிக்கொண்டு இருக்கிறது. என்ன பரவுது? இதில் நம்பர்ஸ் வேறு நம்ம கவுண்ட் பண்ணிக்கிறோம். 18 18 ஒன்னொருத்தன் சேர்ந்துட்டான், களிமா சொல்லிட்டான் 19. ஈசா நபி சொன்ன மாதிரி தான், ஒருவனை உங்களுடைய மார்க்கத்தில் சேர்ப்பதற்கு பேராவல் சொல்கிறீங்க, அதுக்கப்புறம் அவனை சேர்த்ததுக்கப்புறம் உங்களை காட்டிலும் இரட்டிப்பு நரகத்தின் மகனாக அவனை ஆக்குகிறீர்கள். அதுதான் ஆகிப்போச்சு. இப்போ துஹைமாவுடைய லிஸ்ட்டில் என்ன ஆயிடுச்சு? இழுத்து போட்டு உலகத்தில் இருக்கிற இன்னைக்கு எல்லா சிலபஸும் கரெக்டு, சுன்னத் ஜமாத்துடைய சிலபஸ் உட்பட இன்றைக்கி வந்து ஹுசேன் ரலியல்லாஹு பொறுத்த வரைக்கும் யார்? கிளர்ச்சியாளர். தேவ்பந்துடைய ஸ்டாண்டும் இன்றைக்கி இதுதான். ஹுசேன் ரலியல்லாஹு கிளர்ச்சியாளர். கூத்து என்ன தெரியுமா? பரேல்விகளுடைய ஸ்டாண்டும் இதுதான். அதுதான் இன்ஜினியர் முகமது அலி மிர்சா அடிச்சுக்கிறோம், நீங்களுமா அப்படின்ட்டு எல்லாரும் சொன்னோம். நீங்கள் அதாவது அந்த அக்கீதத்து லெவல்லையாவது நீங்கள் ரசூலா பேரை சொன்னால் இப்படி பண்ணுறவங்க நீங்களுமா? இவங்களே கரப்ட் ஆகிட்டாங்க. எல்லா காரணம் என்னென்னா ஃபண்டு, ஸ்ட்ராங் ஃபண்டிங். அந்த அந்த சர்ரா அந்த ஃபண்டிங்களுடைய இது போய் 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 அதில் வந்து அவங்களுடைய அந்த சிலபஸ் வந்து எல்லாமே கரப்டடு. அதுக்கு முன்னாடி உலமாக்களுடைய அந்த ஸ்டாண்டு, இஸ்லாத்தில் வந்து கிலாஃபத் முக்கிய கடமையாகத்தான் இது வரைக்கும் சிலபஸில் இருந்துச்சு. ஓல்டு சிலபஸில், புது சிலபஸில் அது இல்லை, நீக்கப்பட்டுருச்சு. ஒரு அமீர் இருந்துச்சு, அமீர் நீக்கப்பட்டுருச்சு. முக்கியமான கடமைகள்லாம் பேக் ஃபுட்டுக்கு போய் சும்மா அகீதா லொட்டு லொசுக்கு இது அளவுக்குள்ள வந்துருச்சு. அது அந்த ஃபித்னாவுடைய அந்த ஒரு பகுதியில் அதுதான் சொல்கிறேன்ல, இந்த இழிவுபடுத்துதல். இழிவுபடுத்துதலில் யார் எந்த அளவுக்கு இன்றைக்கி பாருங்கள், உமர் லியானை வந்து தராவி தொழுகை 20 ரக்காத்து ஆக்குனாங்கன்னு ஒரு செய்தி கிடைக்குது வைங்க. அதுக்கு ஆதாரபூர்வம் இல்லை, ரெண்டாம் பட்சம். ஆதாரபூர்வம்னு வச்சுக்கிட்டாலும் இன்றைக்கி வந்து நம்முடைய இளைஞர்கள் என்ன சொல்கிறாங்க, உமர் லியானம் செஞ்சால் எனக்கு என்ன, இது என்ன துஹைமாவுடைய ஒரு பார்ட், என்ன குருட்டுத்தனம். உமர் லியானுக்கு அதிகாரம் இஸ் மார்க்கத்தில் இல்லையா? இதை விட இந்த உம்மத்தை நாசமாக போகிறதுக்கு வேற ஏதாவது இருக்கா? இவங்களே அந்த ஸ்டாண்டு தான். உமர் லியானுக்கு அதிகாரம் இருக்கான்னு கேட்டால் சலஃபுகளே இல்லைம்பாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க? குர்ஆன் ஹதீஸ் அவங்க புரிதல் தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், புரிதெல்லாம் தூக்கி போடுங்க, ஹதீஸும் இல்லை குர்ஆனும் இல்லை. உமர் லியானு ஒரு ஆர்டர் போடுறாங்க, இது மார்க்கத்துடைய ஒரு உசூலாக வந்து நிற்குங்கிறேன். உமர் லியானு போட சஹாபாக்கள் இஜ்மா பண்ணா அது தீனுடைய ஒரு அம்சம். நீதிமன்றத்தை தனியாக பிரித்தாங்களா இல்லையா? நீதிமன்றம் நீதிபதி தனி, ஆட்சியாளர் தனி ரசூலா காலத்தில் இருந்துச்சா? அவரே தீர்ப்பு சொல்லுவாங்க, அவர் தான் ஆட்சித் தலைவர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் ஆட்சித் தலைவர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் நீதிபதி. உமர் லியானு ரெண்டையும் பிரித்தாங்க. இதை பிதத்துன்னு அவனையா சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். நீ இன்னைக்கு இருக்கிற வஹாபி சொல்லுவான், வேற யாரோ சொல்லுவாங்களா? உமர் லியானு பிதுவத் செய்ய முடியுங்கிற வார்த்தை இவங்க கற்பனை பண்ணுறாங்களா இல்லையா? உமர் லியானு பிதத் செய்வாங்களா?
அந்த விதத்துல சேர்க்க மாட்டாங்க பாரு. அது அரசியல், அது வேற. ஆன்மீக ரீதியா அது
அதுவும் துஹைமாவுடைய ஒரு பாட்டு. ஆன்மீகம் தனி, அரசியல் தனி, எப்போ பிரிஞ்சது? அது மேஜர் பாட்டுன்னு கூட சொல்லலாம். ஆன்மீகம் தனி, அரசியல் தனி எப்போ பிரிஞ்சது? இந்த துஹைமாவுடைய பாட்டு. இமாம்களை வந்து கேள்வி கேட்கறது. இமாம்கள் வந்து வணக்க வழிபாடுகளை வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் போட்டு கொடுத்துட்டாங்க. தொழுகை இவ்வளோதான்ப்பா ரிசர்ச், இதுக்கு மேலே இதுக்கு ரிசர்ச் கிடையாது நோன்ட்டாங்க. தொழுகை என்ன போன வாரமாக கடமையாக்கப்பட்டுச்சு உட்காந்து ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறதுக்கு? 1400 வருஷமாக இன்னும் எங்கே கட்டுறதுன்னு கூட ஒரு முடிவே தேவை வராதா? இதுக்கு யாராவது ஆய்வு பண்ணுவாங்களா? முடிஞ்சு போன மேட்ரு அது. அதெல்லாம் உட்காந்துக்கிட்டு இன்னும் வந்து அக்யூரசி கொண்டு வரோம், அக்யூரசி கொண்டு வரோன்ட்டு உம்மத்தை வந்து இந்த பக்கம்.